அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். GK Tamil Plus TV மூலமாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Secunderabad, option B Bengaluru, option C Kochi, option D Chennai. சரியான விடை ஆப்ஷன் ஏ செகந்திராபாத். உலக சுகாதார நிறுவனம் எப்போது நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? Option A Rabindranath Tagore, option B Mahatma Gandhi, option C Jawaharlal Nehru, option D Pingali Venkaiah. சரியான விடை ஆப்ஷன் டி பிங்கலி வெங்கையா. இந்தியாவில் பயணிகளுக்கான ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று. சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மோதிலால் நேருவால் தொடங்கப்பட்ட செய்தித்தாள் எது? Option A The Independent, option B The Leader, option C Young India, option D Voice of India. சரியான விடை ஆப்ஷன் ஏ தி இண்டிபெண்டன்ட். அஜந்தாவின் பழங்கால பாறை குகைகள் எங்கு அமைந்துள்ளன? Option A Maharashtra, option B Uttar Pradesh, option C Rajasthan, option D Madhya Pradesh. சரியான விடை ஆப்ஷன் ஏ மகாராஷ்டிரா. இந்தியாவின் முதல் சொகுசு ரயில் எது? Option A Deccan Odyssey, option B Golden Chariot, option C Royal Orient, option D Palace on Wheels. சரியான விடை option D Palace on Wheels. Jallianwala Bagh படுகொலையின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்த பிரிட்டிஷ் அதிகாரி யார்? ஆப்ஷன் ஏ கார்ன்வாலிஸ் பிரபு, ஆப்ஷன் பி மவுண்ட்பட்டன் பிரபு, ஆப்ஷன் சி கர்சன் பிரபு, ஆப்ஷன் டி செம்ஸ்போர்ட் பிரபு.
சரியான விடை ஆப்ஷன் டி செம்ஸ்போர்ட் பிரபு. உலக சுகாதார அமைப்பின் தலைமையகம் எந்த நகரில் அமைந்துள்ளது? Option A Geneva Switzerland, option B Montreal Canada, option C New York America, option D Beijing China. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெனீவா சுவிட்சர்லாந்து. இந்திய ரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Lord Macaulay, option B Lord George Frederick, option C Lord Dalhousie, option D Lord Curzon. சரியான விடை ஆப்ஷன் சி லார்ட் டல்ஹவுசி. பத்மஸ்ரீ விருது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அடிஸ் அபபா எந்த நாட்டின் தலைநகரம்? Option A Ethiopia, option B Algeria, option C Ghana, option D Kenya. சரியான விடை ஆப்ஷன் ஏ எத்தியோப்பியா. அட்டகாமா பாலைவனம் எங்கு அமைந்துள்ளது? Option A Chile, option B Argentina, option C Mexico, option D Mongolia. சரியான விடை ஆப்ஷன் ஏ சிலி. இந்தியாவில் பக்ரா நங்கல் அணை எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Assam, option C Maharashtra, option D Himachal Pradesh. சரியான விடை ஆப்ஷன் டி இமாச்சல பிரதேசம்.